Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, escooter வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மானிய விலையில் வந்து தராங்க. அந்த escooter நம்ம மானியத்தில் எப்படி பெறுறது அப்படி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இணையம் சார்ந்து, அதாவது மொபைல் ஆப் மூலமாக இருசக்கர வாகனத்தில் உணவு டெலிவரி, பைக் டாக்ஸி உள்ளிட்ட வாகனம் மூலம் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு மின்சார ஸ்கூட்டர் வந்து வாங்க 20,000 வர மானியம் வழங்கும் திட்டத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த திட்டத்தை வந்துட்டு 2025-26 நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டம் இணையம் சார்ந்த தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள 2000 தொழிலாளருக்கு வழங்கப்படும் அப்படின்னும் இந்த திட்டத்திற்கான முழு விவரம் பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த திட்டத்திற்கான தகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இணையம் சார்ந்த தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். அதாவது தமிழகத்தில் வசிப்பவராகவும் இருக்க வேண்டும். 18 முதல் 45 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும் அப்படின்னும், வாகனம் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னும், செல்லுபடியாகும் இருசக்கர வாகன ஓட்டுநர் உரிமையும் வச்சுருக்கணும், பழகுனர் ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்கவும் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குடும்ப ஆண்டு வருமானம் 2,50,000க்கும் மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னும், ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த திட்டத்தின் கீழ் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மானியம் 125 சிசிக்கு குறைவான திறன் கொண்ட மின்சார இருசக்கர வாகனங்களுக்கு மட்டுமே பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு தேவைப்படும் ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், ஓட்டுநர் உரிமம் நகல் அல்லது பழகுனர் உரிமை நகல் வச்சுருக்கணும், வருமான சான்றிதழ், வங்கி கணக்கு விவரங்கள், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், இணையம் சார்ந்த தொழிலாளர்கள் நலவாரியத்தில் பதிவு செய்ததற்கான சான்றிதழ், அடையாள அட்டைலாம் வச்சுருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு இந்த அட்டவணை இல்லை அப்படி அந்த அட்டை இல்லை அப்படின்னா, அடையாள சான்று இல்லை அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இ-சேவை மையத்துக்கு போயிட்டு அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் மூலயமா வந்து நீங்கள் பதிவு பண்ணி இந்த அட்டையை வாங்கி அதன் மூலிமா நீங்கள் வந்து இ ஸ்கூட்டருக்கான மானியத்தை வந்து நீங்கள் வாங்கலாம். இந்த இது எங்கே பண்ணணும் அப்படின்னா, tnuwwp.tn.government இந்த இணையதளத்து மூலியம் நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாவே அந்த வெப்சைட் உங்களுக்கு வரும். அதில் நீங்கள் வந்து விண்ணப்பம் பண்ணி அதில் வந்து நீங்கள் இந்த தொழிலாளர் அப்படின்னு வந்து அட்டையை வாங்கி அது மூலிமா வந்து நீங்கள் இ ஸ்கூட்டரை வந்து அப்ளை பண்ணி அதுக்கான மானியத்தை வந்து நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் மூலியம் வாங்கிக்கலாம். இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.